வணக்கம் நண்பா. kick start அப்படின்னு நம்ம பேசினோம்னாவே நிறைய பேர் வந்து இப்போ அதிகமாக யூஸ் பண்றது இல்ல, பைக் கம்பெனிஸ் ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிறோம். பட் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது old school model, kick start இருந்தா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா kick start வந்து எல்லா விதமான சினாரியோவிலையும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கறத நான் நினைக்கிறேன். அதாவது இப்போ பைக் கம்பெனிஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, முக்கியமா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இம்ப்ரூவ்டான எலக்ட்ரிக் சிஸ்டம்ஸ் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் வெயிட்டை குறைக்கணும், மைலேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் இப்படிங்கிற நிறைய விஷயங்களை சொல்லி கிக் ஸ்டார்ட்டை நாங்க ரிமூவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்ப கட்டு கட்டுனாலும் காஸ்ட் கட்டிங் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. கிக் ஸ்டார்ட்டை எடுக்கிறது வழியா சில காம்போனன்ட்ஸ் வந்து வெளியில போகுது. அந்த காம்போனன்ட்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண தேவையில்லை. அந்த காம்போனன்ட்ஸோட காஸ்ட் வந்து குறையறதால பைக்கோட பிரைஸ்ல பாத்தீங்கன்னா பெரிய டிஃபரன்சஸ் எல்லாம் இருக்காது. பைக் அதே பிரைஸ்ல தான் வித்துட்டு இருக்கோம், ஆனா kick start இல்லாம வித்துட்டு இருக்கோம். இதுதான் நடக்குது இப்ப இருக்கிற சினாரியோல. ஆனா இது ரியல் டைம்ல எங்க இம்பாக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பேட்டரி நல்லா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பேட்டரி ட்ரை ஆயிருச்சுன்னா அதை எப்படி ஸ்டார்ட் பண்றது அப்படிங்கறதும் நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. இப்ப பைக்ல வந்து kick start இல்ல, பேட்டரி ட்ரை ஆயிருச்சு, டெட் ஆயிருச்சு, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வண்டியை ஃபர்ஸ்ட் இக்னிஷன் ஆன் பண்ணணும். ரெண்டாவது செகண்ட் கியர்ல வந்து வண்டியை வச்சுக்கிட்டு கிளச்சை புடிச்சிட்டு வண்டி வேகமா தள்ளிட்டு கிளச்சை விட்டீங்கன்னா அப்போ வந்து இன்ஜின் கிராங்க் ஆகும். அது வழியா வண்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இது பிஎஸ் த்ரீலயும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, பிஎஸ் சிக்ஸ்லயும் ஒர்க் அவுட் ஆயிருக்குது. பட் இப்போ வந்திருக்க டூ பிடி நாம்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, அதுல நான் என்ன செக் பண்ணி பார்க்கல. ஆனா இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, புதுசா ஸ்கூட்டர்ல கிக் ஸ்டார்ட்டை வந்து ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நான் பைக்ல சொன்னேன்ல, பைக்ல ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல பைக்கை தள்ளி ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆனா ஸ்கூட்டர்ல இந்த மாதிரி என்ன ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. நானும் நிறைய பக்கம் செக் பண்ணி பார்த்துட்டேன். இன்கேஸ் எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல ஸ்கூட்டர் எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு பார்த்தா நிறைய இடத்துல பார்த்திருக்க videos ல என்ன போட்டிருக்காங்கன்னா, அதை வந்து தள்ளி ஸ்டார்ட் பண்ண முடியாது, kick start வழியா மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சினாரியோல டிவிஎஸ் ஜூபிட்டர்ல எந்த ஒரு தைரியத்துல இந்த கிக் ஸ்டார்ட் ரிமூவ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறது எனக்கும் சுத்தமாவே புரியல. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, ஒரு ரூரல் ஏரியா, அதாவது கிராமத்துல இருக்காங்க, இல்ல மலை பிரதேசங்கள்ல இருக்காங்க, ஹில் ஸ்டேஷன் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாமே. அந்த மாதிரி இடத்துல, அதாவது கொஞ்சம் அவுட் ஸ்டேஷன்ல இருக்காங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இருக்கும்போது பேட்டரி ட்ரை ஆயிருச்சுனாவோ இல்ல டெட் ஆயிருச்சுனாவோ என்ன சினாரியோ அங்க வந்து ஒர்க் அவுட் ஆகும்? மறுபடியும் அவசர அவசரமா காசை போட்டு மறுபடியும் பேட்டரி சேஞ்ச் பண்ணி மறுபடியும் வண்டி ஸ்டார்ட் பண்ணி தான் எடுத்துட்டு வர மாதிரி இருக்கும் அந்த சுச்சுவேஷன். இன்கேஸ் அந்த இடத்துல kick start இருந்துச்சுன்னா kick start இருக்குது, வண்டி உதச்சா ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையாவது இருக்கும். நாம அதிகமா செல்ஃப் ஸ்டார்ட் தான் யூஸ் பண்றோம், kick start அதிகமா யூஸ் பண்றது இல்ல. ஸோ இந்த மாதிரி சினாரியோவால, இந்த மாதிரி விஷயங்களால கம்பெனிஸ் வந்து இதை ரிமூவ் பண்றது வந்து ஓகே, காஸ்ட் கட்டிங்க்கு அவங்க ஒரு பக்கம் பண்றாங்கனாலும் இது எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல எப்படி கம்ஃபர்டபுளான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கறது எனக்கும் தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பைக்ல கொடுக்குறாங்களே ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, அதுக்கப்புறம் ஜிபிஎஸ் நேவிகேஷன், இந்த மாதிரி கிமிக்ஸான நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து குறைச்சிக்கிட்டு கிக் ஸ்டார்ட்டை மெயினாக கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அது எமர்ஜென்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நிறைய பேர் சொல்றாங்கல்ல, ப்ரோ இதெல்லாம் நான் யூஸ் பண்றேன் ப்ரோ அப்படின்னு சொன்னாலும் அது வந்து நூத்துக்கு பத்து பர்சன்டேஜ் தான் அதை வந்து எஃபிஷியன்ட்டா யூஸ் பண்றாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா பைக்ல ஒரு மொபைல் ஹோல்டர் போட்டுக்கிறாங்க, மொபைல் ஹோல்டர்ல எடுத்து மொபைலை மாட்டிட்டு ஜிபிஎஸ் நேவிகேஷன் ஆன் பண்ணாங்கன்னா அதுவே பாத்தீங்கன்னா அங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது நிறைய பைக் ரைடர்ஸ்க்கு. நான் பார்த்த நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து அதிகமா யூஸ் பண்றது. ஈவன் எங்ககிட்டயே Xpulse two hundred four V இருக்குது, அந்த வண்டிலையும் பாத்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி எல்லாம் இருக்குது. ஆனா அதை வாங்கினதுல இருந்து ஒரு பத்து நாள் தான் யூஸ் பண்ணமே தவிர அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முடிய போகுது. இப்ப வரைக்கும் அது அவ்வளோ எஃபிஷியன்ட்டா யூஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த வண்டியிலையும் மொபைல் ஹோல்டர் வந்து ஒன்று போட்டாச்சு. ஸோ சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஃபியூச்சர்ஸை வந்து குறைச்சிக்கிட்டு கிக் ஸ்டார்ட்டை வந்து கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கன்க்ளூஷன் என்னன்னா, எது நெசசரியான ஃபியூச்சர்ஸோ, எது எமர்ஜென்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அந்த ஃபியூச்சர்ஸை தான் மஸ்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த ஃபியூச்சர்ஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் வந்து ஒன்று இருக்கட்டும், அதுக்கப்புறம் டாப் மாடலில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிடைக்கிற மாதிரி கொடுக்கறது தான் உண்மையிலுமே ஒரு நல்ல விஷயமா இருக்கும். டிவிஎஸ் கம்பெனிலையும் நிறைய பைக்குகள் அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. ஆனால் ஜூபிட்டர்ல மட்டும் ஏன் கிக் ஸ்டார்ட்டை ரிமூவ் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கும் புரியல. ஸோ இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க ஒப்பீனியன் என்ன, kick start இருக்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம் நண்பா. டாடா.